السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. عن تميم الداري رضي الله تعالى عنه أن النبي صلى الله عليه وسلم قال: الدين النصيحة. قلنا: لمن؟ قال: لله ولكتابه ولرسوله ولأئمة المسلمين وعامتهم. رواه مسلم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் அல்ல அல்லாஹ்விற்கே. மேற்கூறப்பட்ட அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியின் மூலமாக ஒரு மனிதன் பிறர் நலம் நாடுவதின் மூலமாக என்னென்ன நன்மைகள் கிடைக்கப்பெறும் என்பதையும், சில வரலாற்று குறிப்பின் மூலமாக ஒரு மனிதன் மற்றொரு மனிதனிடத்தில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், ஹலால் ஹராம் பேணிக்கையில் எவ்வாறு ஒரு மனிதன் நிலையாக இருக்க வேண்டும், அந்த பேணுகின்ற விஷயத்தில் ஒரு மனிதன் மற்றொரு மனிதனுக்கு மத்தியிலே நடக்கக்கூடிய விதத்தின் காரணத்தினால், அந்த இஸ்லாம் காட்டிய வழிமுறையில் நடப்பதின் காரணத்தினால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுகின்றது என்பதை பற்றி உண்டான சில தகவல்களை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையில் அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக, மேற்கூறப்பட்ட பொன்மொழியின் மூலமாக இவ்வாறு சொல்வாங்க: அத்தீனு அன் நசீஹா, மார்க்கம் தீன் என்பது நலம் நாடுவதுதான் என்பதாக அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறாங்க. எல்லா வகையிலும் நலமை நல்லதையே நல்லதை என்ன செய்யணும், நாட வேண்டும் என்பதை பற்றி உண்டான ஒரு விஷயத்தையும் குறிப்பிடுகின்றாங்க. தமீமித்தாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, குல்னா லிமன், நாங்கள்லாம் கேட்டோம், லிமன் நாங்கள் யாருக்கு நலம் நாடுவது என்பதாக நாங்கள் என்ன செஞ்சோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல நாங்கள் கேட்டோம். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொன்னாங்க, கால லில்லாஹி வலி கிதாபிஹி வலி ரசூலிஹி வலி அஇம்மத்தில் முஸ்லிமீன வ ஆம்மத்திஹிம். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொன்னாங்க, அல்லாஹ்விற்கும் அவனுடைய வேதத்திற்கும் அவனது தூதருக்கும் முஸ்லிமான தலைவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நீங்கள் நலம் நாட வேண்டும் என்பதை எங்களுக்கு பதிலாக அளித்தார்கள் என்பதாக தமீமித்தாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, ஆக இஸ்லாம் என்ற சொல்லுக்கு சாந்தி, சமாதானம் என்று பொருள். பெயரில் மட்டுமல்லாது நம் செயலிலும் பேணுதலாக கடைபிடித்தல்தான் பிறருக்கு சாந்தியையும் சமாதானத்தையும் ஏற்படுத்த முடியும் என்பதை மேற்கூறப்பட்ட ஹதீஸ் நமக்கு உணர்த்தி காட்டியது மட்டுமல்லாது, வரலாற்றில் ஒரு செய்தியை பார்க்கிறோம். ஒரு மனிதனுடைய பேணுதல் என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது, என்னென்ன நன்மைகளை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கின்றது என்பதை பற்றி உண்டான ஒரு விஷயத்தை நாம பார்க்கிறோம். சுபுஹ் தொழுகை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் நின்று கூட்டாக தொழுவதை வழமையாக கொண்டவர்கள்தான் அபூ துஜானா என்ற சஹாபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இவர்கள் தொழுகையை முடிந்த உடனேயே என்ன செய்வாங்க, பள்ளிவாசலை விட்டு வேகமாக வெளியே போயிடுவாங்க. இதனை கண்ணுற்று கொண்டிருந்த, இதை பார்த்து கொண்டிருந்த, கவனித்து கொண்டிருந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் என்ன செஞ்சாங்க, அவ்வாறு வெளியேறும் போது அபூ துஜானா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை நிறுத்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு கேட்டாங்க, அபூ துஜானாவே, உமக்கு அல்லாஹ்விடம் கேட்பதற்கு எதுவுமே இல்லையா? நீங்க துவாவே செய்ய மாட்டீங்களா? தொழுதுட்டு தொழுதுட்டு வேகமா போயிடுறீங்களா? அல்லாஹ்விடத்துல உங்களுக்கு கேட்கறதுக்கு எதுவுமே இல்லையா என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட பொழுது அதற்கு அபூ துஜானா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, ஏன் இல்லை, அவனிடம் கேட்பதற்கு நிறைய இருக்குது, அல்லாஹ்விடத்துல நான் கேட்கறதுக்கு நிறைய இருக்கு யா ரசூலல்லாஹ், ஒரு கண நேரம் கூட அவனுடைய உதவியின்றி என்னால் வாழ முடியாது யா ரசூலல்லாஹ் என்பதாக என்ன செய்யறாங்க அபூ துஜானா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, அவ்வாறென்றால் தொழுகையை முடித்து கொண்டு நாங்கள் வெளியேறும்போது எங்களுடன் ஒன்றாக வெளியேறலாமே, நீங்க வெளியேறலாமே, எங்களோட வெளியில வரலாமே, அல்லாஹ்விடம் உமது தேவைகளை நீங்க கேட்கலாமே, ஏன் இப்படி அவசரமா போறீங்க என்பதாக கேட்ட பொழுதுதான் அதற்கு அபூ துஜானா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், காரணம் என்னன்னு பார்த்தா என்னுடைய அண்டை வீட்டுக்காரர் ஒரு யூதர், அவர் வீட்டு பேரித்த மரத்தின் கிளைகள் என்ன செய்து என் வீட்டு முற்றத்தில் உள்ளது, இரவில் காற்றடித்து அந்த மரத்தினுடைய பழங்கள் என்ன செய்து என்னுடைய வீட்டு முத்தத்தில் விழுந்து விடுகின்றது. தொழுகை முடிந்தவுடன் பள்ளிவாசலை விட்டு வேகமாக எதற்கு நான் ஓடுகின்றேன் என்றால், எனது குழந்தைங்க இருக்கிறாங்க, எனது குழந்தைங்க தூக்கத்திலிருந்து எழுதுவதற்கு முன்னால் அந்த பழங்களையெல்லாம் பொறுக்கி சேர்த்து அதன் உரிமையாளரிடம் ஒப்படைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டியதான் நான் என்ன செஞ்சேன், இவ்வாறு வேகமாக ஓடினேன். அப்படி செல்லவில்லை என்றால், அப்படி போகலைன்னா பசியோடு இருக்கக்கூடிய என்னுடைய குழந்தைகள் நான் செல்வதற்கு முன்னால் எழுந்து என்ன செய்வாங்க, அந்த பழங்களை பொறுக்கி சாப்பிட்டு விடுவாங்க யா ரசூலல்லாஹ். அதனால தான் அல்லாஹ்வின் மீது ஆணையாக ஒரு நாள் என்னுடைய பிள்ளைகளில் ஒரு பிள்ளை நான் செல்வதற்கு முன்னால் ஒரு பேரித்தம் பழத்தை எடுத்து சாப்பிட துவங்கி விட்டது. வாயில விரலை விட்டு நான் என்ன செஞ்சேன், அதனை வெளியே எடுத்து வீசி விட்டேன். உடனே என்னுடைய குழந்தை அவன் என்ன செஞ்சான், அழுதான். அழுத உடனே நான் சொன்னேன், மறுமையில் அல்லாஹ்விற்கு முன்னால் உனது தந்தை திருடன் என்ற பட்டத்துடன் நிற்பது குறித்து உனக்கு வெட்கமாக இல்லையா? நான் ஒரு திருட்டு பட்டத்தை கட்டிட்டு நான் அல்லாஹ்விடத்துல நிக்கணுமா அப்படின்னு சொல்லி என்னுடைய பிள்ளைகிட்ட நான் கேட்டேன் என்பதாக இந்த விளக்கத்தை என்ன செய்யறாங்க அபூ துஜானா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க. அதை கேட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கண் கலங்கி விட்டாங்க. அந்த நிலையை பார்த்து அவ்வளோ பசியிலும் கூட இவ்வளோ பேணுதலா இருக்கிறாங்களா என்பதாக என்ன செஞ்சாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கண் கலங்கிட்டாங்க. இந்த நிகழ்வையெல்லாம் அறிந்து கொண்ட பார்த்து கொண்டிருந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செய்றாங்க, உடனே அந்த யூதரிடம் சென்று அந்த பேரித்த மரத்தை விலைக்கு வாங்கி அபூ துஜானா ரலியல்லாஹு தஆலா அவர்களின் குழந்தைகளுக்கு அன்பளிப்பாக வழங்கினார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த மரத்தை வாங்கியதற்கான உண்மையான காரணத்தை அறிந்து கொண்ட அந்த யூதர் தானும் தமது குடும்பத்தாரையும் அழைத்து அழைத்து கொண்டு நபிகளாரை சந்தித்து இஸ்லாத்தில் நுழைந்து விடுவதாக அறிவித்தார் என்பதாக நாம் என்ன செய்யறோம், வரலாற்று குறிப்பில் நாம் பார்க்கிறோம். இந்த வரலாற்று குறிப்பு நுசுஹத்துல் மஜாலிஸ், அதே போன்று வ முன்தஹபுன் நஃபாயிஸ் என்று சொல்லக்கூடிய அந்த நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, இதை கொண்டு மிகப்பெரிய ஒரு பாடங்கள் நமக்கு இருக்கின்றன. அதாவது நாமும் பேணுதலாக இருக்க வேண்டும், நம்முடைய பிள்ளைகளையும் பசியுடன் இருந்தாலும் ஹலால் ஹராம் பேணிக்கை நம்மிடத்திலே வர வேண்டும் என்பதையும், அதே போன்று அப்படி பசியோடு இருக்கக்கூடிய தேவையுடையவராக இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு நலம் நாடுவது ஒவ்வொரு முஸ்லிமினுடைய கடமை என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியின் மூலமாகவும் இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் அறிகின்ற அன்பானவர்களே. இன்னொரு விஷயம், அபூ துஜானா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரை ஹிஜ்ரி பனிரெண்டில் வஃபாத்தானார்கள். பத்ரு, உஹது போன்ற போர்களில் கலந்து கொண்டவர்கள் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நமக்கு நமக்கு நோக்கம் என்ன? பிறர் நலம் நாட வேண்டும், அதே போன்று பேணுதல் மிக அவசியம் வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுடைய விஷயத்தில், நம்முடைய விஷயத்தில் ஹலால் ஹராம் பேணக்கூடிய நிலைகளும் உருவாக வேண்டும் என்பதை இந்த வரலாற்று குறிப்பு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை நமக்கு தரக்கூடியதாக இருக்கின்றது. அத்தகைய நல்ல தன்மைகளை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து வாழும் காலங்களில் பிறர் நலம் நாடக்கூடியவர்களாகவும் பொதுநலவாதியாகவும் அதே போன்று ஹலால் ஹராம் பேணக்கூடிய விஷயத்தில் நாமும் நம்முடைய பிள்ளைகளும் சரியான ஒரு பாதையில் செல்லக்கூடிய ஒரு உண்மையான முஃமின்களாக வாழ வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.